ஆமென். மறு மறுபடியாக பாஸ்டர் நயோமி லோகன் அவர்களை யாவரும் அன்போடு வரவேற்போமாக. Praise Lord Pastor Pastor Naomi. Praise Lord. Praise Lord Sister Naomi.
Praise Lord அம்மா, praise Lord.
Praise Lord, praise Lord. வாருங்க சிஸ்டர், வந்து அருமையான அஹ், குரலை கேட்க ஆசையா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது. வாருங்கள், வந்து உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
Hallelujah.
Amen.
இந்த வேளையிலே கூட நாங்க ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, அன்புள்ள கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நாங்கள் ஒப்பு தந்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக ராஜா. இரக்கத்தின் கரம் ஐயா எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறது, எங்களை ஆசீர்வதிக்கிறது. எங்களுக்கு ஆண்டவரே தேவனே எல்லாமாய் நீங்க இருக்கிறபடியால் உமக்கு நாங்க நன்றி சொல்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வேளையிலே கூட ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை நாங்கள் இந்த வேளையில கவனித்து பார்க்க போகிறோம். பிதாவாகிய தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கூட அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான பிரச்சனைகளுக்கூடாக கடந்து செல்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆனால் இங்கே வேதம் நமக்கு போதிக்கின்ற காரியம், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், இந்த உலகத்திலே எத்தனை விதமான உறவுகள் இருந்தாலும் கூட வேதம் சொல்லுகிறது பிதாவாகிய தேவன் ஒருவர் நமக்குண்டு. ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே தேவன் என்று சொன்னது மட்டுமல்ல, பிதாவாகிய தேவன். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், அங்கே உலகத்தின் தாய் தகப்பன்மார்களாகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறோம்? நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். அவருடைய முகங்கள் வாடினால் எங்களுடைய இருதயமும் வாடிவிடும். அவர்களுக்கு நல்ல காரியங்களை கொடுக்க நாங்கள் விரும்புகிறோம். ஈவன் பாருங்கள், அஞ்ஞானிகள் கூட, தேவனை அறியாத ஜனங்கள் கூட, அனுபடியாக அங்கே சொல்லப்படுகிற பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற பொழுது பரமபிதாவாகிய நான் நன்மையானவைகளை தருவது அதிக நிச்சயம் அல்லவோ. ஹல்லேலூயா. அதை விட பாருங்கள், நாம் தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் கூட என்ன செய்கிறோம்? எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஊழியத்துக்கு வந்த ஆரம்ப காலத்திலே எத்தனையோ விதமான போதனைகளுக்கூடாக நாங்கள் கடந்து சென்றோம். அப்பொழுது ஒரு காரியம் நான் என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், எல்லாவற்றையும் வெறுத்து விட வேணும்னு சொல்லிட்டு எல்லா நகைகள் எல்லாவற்றையும் கழட்டி விட்டேன். ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்திலே நான் நகைகளை கழட்டி ஏதோ சாக்ரிஃபைஸ் பண்றது போல நான் யோசிச்சாலும் கூட, ஆனால் அதுக்கு பிற்பாடுதான் நான் ஆண்டவருடைய வார்த்தைகளை அதிகமா இருந்த உடனே அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஹல்லேலூயா. சிலுவையிலே அவர் சிந்திய ரத்தத்தினாலே எல்லா பகைமைகளையும் அவர் எடுத்து விட்டார். இயேசு நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்ம நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஹல்லேலூயா. அது ஒரு புறம் இருக்க, அந்த காலங்களிலேயே என் பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால், அப்பொழுது ஊழிய காரியங்களா இருந்தாலும் நன்றாய் உடுத்தவனும் சொல்லி கொடுப்பேன். ஹல்லேலூயா. திருச்சபைக்கு போகின்ற வழியில நன்றாய் உடுத்த வேண்டும், நன்றாய் இருக்க வேண்டும்னு சொல்லி நான் அங்கே பிள்ளைகளுக்கு அதை சொல்ல கொடுப்பேன். பாருங்கள், சாதாரணமாக நாம் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கத்தான் நாங்கள் விரும்புகிறோம். ஹல்லேலூயா. எபேசியர் முதலாம் அதிகாரத்திலே பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே அவருடைய நாமத்துக்கு நாங்கள் புகழ்ச்சியா. ஹல்லேலூயா. ஒரு தாய் தகப்பன் தங்கள் பிள்ளைகளை கவனிக்காவிட்டால் என்ன சொல்லுவார்கள்? ஹல்லேலூயா. அந்த பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் சரியில்லை, தாய் தகப்பனை சரியான விதத்திலே அவர்கள் வழி நடத்தவில்லை, தாய் தகப்பன் அந்த பிள்ளைகளுக்கு சரியான காரியங்களை கொடுக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ஒரு ஒரு பெண்ணை கூட, ஒரு கன்னியா ஸ்திரியை கூட ஒரு தகப்பன் பாதுகாக்க முடியும் என்றால் பாதுகாக்கலாம், அப்படி இல்லாவிட்டா தான் அவளுக்கு ஆஹ் திருமணத்தை செய்து கொடுக்கலாம்னு சொல்லி கூட வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஓ, பாதுகாக்கிற பொறுப்பை தேவன் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நான் இதை விஸ்தாரமா சொல்லுகிறேன் நான் சொல்லி சொன்னால், பூமியில் உள்ள தாய் தகப்பன்மார் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறார்கள், விரும்புகிறார்கள், வாஞ்சிக்கிறார்கள். ஆனா நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே கூட ஏதோ ஒரு பிரச்சனை வந்து விட்டா நாங்க யோசிக்கிறோம், என்ன எங்களுக்கு ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த பிரச்சனையை தீர்க்க யார் ஒருவரும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, கிலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோ, ஹல்லேலூயா, ரண வைத்தியரும் இல்லையோ. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, எரேமியால சொல்லப்படுகிறது, அவர்கள் அந்த ஜீவ தண்ணீர் உள்ள தொட்டியை விட்டு விட்டு அவர்கள் வெடிப்புள்ள தொட்டியை தெரிந்து கொண்டார்கள் என்று. எலியாவும் கூட எப்படி சொல்லுகிறார்? ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆகாப்பினுடைய யேசபேலுடைய அந்த அந்த ஆளுகின்ற காலங்களிலே பாருங்கள், அவர்கள் பாகாலுடைய விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். மன் அங்கே இஸ்ரவேல் புத்திரர்களும் சோரம் போனார்கள். ஹல்லேலூயா. அதாவது தேவனை விட்டு விலகினார்கள். அப்பொழுது அங்கே எலியா எழும்பின் என்று சொல்கிறார், நீங்கள் எது வரைக்கும் நீங்க குந்தி குந்தி நடப்பீர்கள்? ஹல்லேலூயா. தேவன் அங்கே உங்களுடைய தேவனாக இருந்தால் அவரை நீங்கள் வணங்குங்கள். ஹல்லேலூயா. பாகால் விக்கிரகங்களை அங்கே வணங்குவீர்களாக இருந்தால் பாகால் விக்கிரகங்களை வணங்குங்களை சொல்லி, பாகால் விக்கிரகங்கள் தெய்வங்கள் இல்லை என்று சொல்லி அங்கே தேவன் தான் ஒரே தேவன் என்பதை அவர் அங்கே நிரூபித்து காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினா அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே ஹல்லேலூயா, நானும் ஏதோ ஒரு ஹல்லேலூயா கண்ணுக்கு தெரியாத புலனாகாத ஒன்றும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நான் உங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லுவதற்கு நான் வரவில்லை. ஹல்லேலூயா. தேவனால் செய்ய முடியும், என் சூழ்நிலைகளை மாற்ற முடியும் என்கிற விசுவாசம் உங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் கடலையும் தாண்டலாம். ஹல்லேலூயா. செங்கடலையும் தாண்ட முடியும், யோர்தானையும் தாண்ட முடியும், எரிகோவையும் தகர்க்க முடியும், எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்க முடியும். ஹல்லேலூயா. அதாவது அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, தேவனையே ஆதாரமாய் கொண்டிருக்கிற மனுஷன், ஹல்லேலூயா, தேவனையே தெய்வமாய் கொண்டிருக்கிற மனுஷன், ஹல்லேலூயா, அவன் புல்லின் நடுவே நிற்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல் வளர்வான்னு சொல்லி வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. ஒரு தேவ மனுஷன் அங்கே ரேடியோல டிவியிலே அவர் ஒரு ஊழியத்தை செய்கிறார், பிரபலமான ஒரு மனுஷன், தேவ மனுஷன். ஹல்லேலூயா. அவர் ஒரு ஒரு தன்னுடைய ஆஹ் ஆலயத்தை கட்டுவதற்கு ஒரு ப்ரொஜெக்டை போட்டார். அதை எத்தனையோ எவ்வளவோ மில்லியன் டாலர்ஸ் கண்ட மில்லியன் டாலர்ஸ் காசு தேவையா இருந்தது. அவருடைய பேங்குக்கு போய் அவர் அப்ளை பண்ணுகின்ற வேளையிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்க பேங்க் இன்றைக்கு வா நாளைக்கு வா இன்றைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் இழுத்து கொண்டு போய் விட்டதாம். அப்பொழுது அவர் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறாராம். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் ஆவிக்குள்ளே அவர் அங்கே ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையிலே ஆண்டவர் சொன்னாராம், இந்த பேங்குக்கு போகாத. ஹல்லேலூயா. இந்த பேங்குக்கு போகாத, ஆண்ட நான் இந்த காரியத்தை உன்னுடைய பார்ட்னர்ஸ் மூலமாக, ஹல்லேலூயா, உன்னோடு பங்கு கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் மூலமாக இந்த தேவைகளை நான் சந்திப்பேன் என்று. ஹல்லேலூயா. அப்பொழுது அவர் அந்த பேங்குக்கு சொன்னாராம், எனக்கு இந்த பணம் எனக்கு தேவையில்லை என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே இவர் சொல்லிவிட்டு வருகிறாராம். அடுத்த நாள் அவருக்கு தேவையான பணத்தை விட இன்னும் கூடுதலான பணத்தை தருகிறேன்னு சொல்லி பேங்க் மேனேஜர் சொன்னாராம். இதுதான் பிசாசு செய்கிற காரியம். ஹல்லேலூயா. வேண்டாம்னு சொல்லி சொன்னால் அவன் என்ன செய்வான்? இன்னும் கொண்டு வந்து திணிப்பான். ஹல்லேலூயா. எனக்கு நன்றாக தெரியும், ஆரம்ப காலத்திலே ஒரு சகோதரன் என்ன செய்வாருன்னு சொல்லி சொன்னா, அவருக்கு பேங்கிலே பணத்தை போட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த வேளையிலே அவர் கொண்டு வந்து எங்களுடைய பாஸ்டரிடம் அந்த காசை கொண்டு வந்து வைப்பா வைப்பேன் வைப்பா கொடுப்பேன். ஹல்லேலூயா. அப்பொழுது நான் சொல்லுவேன், இந்த அப்படி இந்த காசை வாங்காதீர்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர் கொடுத்து அவர் சேமித்து வைத்துக் கொள்கிறார், ஆனா நீங்கள் அதை எடுத்து செலவழித்து விடுவீர்கள். ஹல்லேலூயா. இது எங்களுக்கு நட்டம், அவருக்கு லாபம். அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, பிசாசானவன் எத்தனையோ தந்திரமான வழிகளை அவன் கையாளுவான். ஆனபடினால் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திலே அந்த ப்ரொஜெக்ட் அவருக்கு முடிந்தது, எந்த வித கடனும் இல்லாம. அவர் சொல்லுகிறார் பாருங்கள், அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா, என் ரட்சகராய் இயேசு கிறிஸ்து, ஹல்லேலூயா, அவருடைய அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அவர் அங்கே என்னுடைய கடன்களை தீர்ப்பதற்கு, என்னுடைய ப்ராஜெக்டை தீர்ப்பதற்கு அவர் என் நிமித்த அவர் தரித்திரரானாரே. ஹல்லேலூயா. ஆனபடினா அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு அது ஒரு பெரிய மில்லியன் கணக்கான தொகை. அதை சொன்னேன் என்றால் நீங்க அவ்வளவு ஆச்சரியப்படுவீர்கள். ஆனபடினால் பாருங்கள், எல்லோருக்கும் ஒரே ஒரு தேவன் தான், எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆண்டவர் தான். ஹல்லேலூயா. நாங்கள் பல தெய்வங்களை கும்பிடுகிறவர்கள் அல்ல, வணங்குகிறவர்கள் அல்ல. நமக்கு ஒரு தேவன், அவருக்கு முன்பாக ஒரு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அப்பாவாகிய தேவன், பிதாவாகிய தேவன். ஹல்லேலூயா. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. வேதம் எபேசியர் முதலாம் அதிகாரத்திலே சொல்ல சொல்லப்படுகிறது, சகல துரத்தனங்களும் அதிகாரங்களும் அங்கே அவருடைய பாதங்களுக்கு கீழே கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனபடி அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகள், எந்த சூழ்நிலையில நீங்க சென்று கொண்டிருந்தாலும் கூட அந்த சூழ்நிலைகள் மத்தியிலே பிதாவாகிய தேவனே எனக்கு எல்லாம். ஹல்லேலூயா. ஒரு பாடல் ஒன்று நீங்க கேட்டிருப்பீர்கள், எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. ஹல்லேலூயா. அந்த பாடலை நான் ஆரம்ப காலத்திலே பாடுவேன். அந்த காலத்திலே பாருங்கள், எல்லாரையும் தாய் தகப்பன் சகோதரங்கள் ஊரை தேசத்தை விட்டு விட்டு இந்த தேசத்துக்கு வந்தால் ஒன்றுமே புரியவில்லை. ஹல்லேலூயா. தேச ஊழியங்கள், பிரச்சனைகள், இதுவரை கையாளுகின்ற வேளையில் இந்த பாடலை அடிக்கடி பாடுவேன். தந்தை தாயினம் ஜனம் பந்துள்ளோர் சிநேகிதர் சந்தோஷ சகல யோக சம்பூரண பாக்கியமும் எல்லாம் இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் உலகில் துணை இயேசுவே. ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியமுள்ள ஜனங்கள். நமக்கு ஒரே ஒரு தேவன் உண்டு. ஹல்லேலூயா. அவர்தான் நம்மை ரட்சிக்க வந்தவர். ஹல்லேலூயா. பாருங்கள், வேதத்திலே எத்தனையோ தேவதாசர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யாக்கோபு சொல்லுகிறார் பாருங்கள், நான் அந்த கோலும் தடியுமாய் ஹல்லேலூயா இந்த ஜோர்தானை கடந்து சென்றேன், என் தேவன் என் ஆண்டவர் ஹல்லேலூயா என்னை ரெண்டு பரிவார கூட்டங்களாய் மாற்றுகிறார். ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுடைய பாதத்திலே ரிட்டன் ரிக்வெஸ்ட், ஹல்லேலூயா, தான் விண்ணப்பம், எழுதி கொடுக்கப்படுகிற விண்ணப்பம், எழுதி கொடுத்து ஆண்டவரிடத்திலே ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. இன்றைய நாள் நாளிலே அருமையான சகோதரி ஸ்டெல்லா தினகரன் அவர்களுடைய சாட்சியை குறித்து நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் தங்களுடைய மகனுக்காக, அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதாவது அங்கே சகோதரர் போல் தினகரனுக்காக அவர் ஜெபித்த ஜெபங்களை குறித்து சொல்லுகிறார். பதினேழு வயசு வரைக்கும் அந்த அந்த மகன் எப்படி இருந்தாருன்னு சொல்லி சொன்னால், ஹல்லேலூயா, அந்த மகன் அங்கே ஆண்டவருடைய காரியங்களிலே அவர் முனைப்பாக இருக்கவில்லையா. ஹல்லேலூயா. பதினேழு வயசு வரைக்கும் அது இத்தனைக்கும் ஒரு ஊழியக்கார குடும்பத்திலே பிறந்த ஒரு பையன், பதினேழு வயசு வரைக்கும். ஆனால் இந்த சகோதரி என்ன செய்தார்களாம், ஸ்டெல்லா தினகரன் அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து ஐந்தரை மணி மட்டும் ஒரு ரூமுக்குள்ளே போய் கதவை பூட்டி கொள்வார்களாம். அதுக்கு முன்பாக சமைத்து சாப்பாடுகளை சமைத்து மேசையில வைத்து விட்டு தன்னுடைய கடமையை செய்து விட்டு ஒன்பது மணியிலிருந்து சாயங்காலம் ஐந்தரை மணி மட்டும் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து கொள்வார்களாம். உபவாசித்து ஜெபிக்க தொடங்குவார்களாம். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளை, அவர் சொல்கிறார், ஒரு வாரம் சென்றது, ரெண்டு வாரம் சென்றது, மூன்றாவது வாரம் சென்றது. தான் தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு அங்கே சகோதரர் தினகரன் அவர்களுடைய ஒரு கூட்டத்திலே போகின்ற வேளையிலே அந்த பிள்ளை, அந்த மகன் போல் தினகரன் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஹல்லேலூயா மிகவும் கதறி அழுது தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஹல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு பார்க்கின்ற வேளையிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தன்னுடைய தகப்பனாரோடு சேர்ந்து அவர் ஊழியம் செய்ய தொடங்கினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஆஹ் ஹல்லேலூயா அங்கே தேவனுடைய நாமத்தை அங்கே இத்தனை வருஷ காலமாக தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கூட நமக்கு ஒரு தேவன் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. He is our God. He is our mighty God. He is our miracle God. Hallelujah. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு காரியத்திலே நீங்கள் வந்து ஹல்லேலூயா பேனிக்காக மயங்கியோ தியங்கியோ நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யோசுவா பாருங்கள், இந்த முப்பது லட்சம் ஜனங்களை எப்படி நான் அழைத்து கொண்டு செல்லுவேன்னு சொல்லுகிற வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நான் உனக்கு சொல்லவில்லையா, திகையாதே கலங்காதே. ஹல்லேலூயா. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக சொல்லி யோசுவாவுக்கு தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அங்கும் இங்கும் நாங்கள் ஓடி திரிவதனாலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு பலனையும் நாங்கள் எந்த ஒரு பலனையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு அன்புக்குரியவர்கள் இருக்கலாம், உங்களை நேசிக்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை அது ஒரு சற்று ஆறுதலா இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் தேவன் ஒருவர் தான் ஹல்லேலூயா உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவரால் மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். பிதாவாகிய தேவன் நமக்கு ஒருவர் உண்டு. He is our father. Hallelujah. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, திரும்பவும் அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன். பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். ஹல்லேலூயா. அனுபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் பாடலாம். எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. ஹல்லேலூயா. என்ன ஒரு பிரச்சனையா இருக்கலாம், மோட்கேஜா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருக்கலாம், தேவனுடைய பாதத்திலே அமருங்கள். ஹல்லேலூயா. தேவன் நல்லவர் என்பதை அறிக்கையிடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு ஆல் நைட் பிரேயர் ஆயிருக்கிறபடினால் திருச்சபையில தான் நான் நிற்கிறேன். அங்கும் இங்கும் இந்த பிள்ளைகளுடைய சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட மன்னித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவராயிருந்து பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கூட பார்க்கின்ற வேளையிலே ஆபிரகாம் லோத்து ஒன்றாகத்தான் கூடி வருகிறார்கள். ஆனா அதற்கு பிற்பாடு நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அங்கே லோத்து சோதோம் கொமோராவை தெரிந்து கொண்டான். பசுமையான புல்வெளியை அவன் தெரிந்து கொண்டான். பசுமையன் சொல்லி அவன் தன் கண்களால் பார்த்து, தன்னுடைய உணர்வுகளால் பார்த்து அவன் அந்த சோதோம் கொமோராவை தெரிந்து கொண்டான். ஆனால் ஆபிரகாம் என்ன செய்தான்? ஹல்லேலூயா. தனக்கு அங்கே போகின்ற பாதைகள் ஹல்லேலூயா எப்படியே இருந்தாலும் கூட அதை பார்க்கின்ற காட்சியை வைத்து அவன் தெரிந்து கொள்ளவில்லை, தேவனை தெரிந்து கொண்டான். தாவீதை யோசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் பயந்து கொண்டிருந்தார்கள். ஹல்லேலூயா. கோலியாத்தினுடைய உருவத்தை பார்த்து, கோலியா கோலியாத்தினுடைய படதாங்கியை பார்த்து, ஆனால் கோலியாத்தை பார்த்து பயப்படாத ஒரு இளைஞன் சொல்லி சொன்னால் அங்கே தாவீதுதான். ஏனென்று சொல்லி சொன்னால் அவனுக்கு பக்கத்திலே அவன் தேவனை பார்த்தான். ஹல்லேலூயா. அந்த விருத்த சேதனம் இல்லாத இவனை இவன் எம்மாத்திரம் சொல்லி அவன் கர்ச்சித்தான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவனுடைய தைரியத்தினால், ஒருவனுடைய விசுவாசத்தினால் அந்த தேசம் முழுவதும் விடுதலை அடைந்தது. ஹல்லேலூயா. ஆனபடி அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் குடும்பத்திலே தாயாக அழைக்கப்பட்டிருக்கலாம், தகப்பனாக அழைக்கப்பட்டிருக்கலாம், சகோதரமாக அழைக்கப்பட்டிருக்கலாம், பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கலாம், கணவனாக மனைவியாக அழைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. அடிக்கடி சொல்லுங்கள், பிதாவாகிய தேவன் நமக்கு உண்டு. அருமையான ஒரு ஊழியக்காரருடைய சாட்சியை சொல்லுவேன். அவர் அப்பா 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 என்று கூப்பிட்டு சொல்லுவாரா, நூறு தரம் சொல்லுவாரா, I love you அப்பா, I love you அப்பா. ஹல்லேலூயா. அன்பான தகப்பன் உங்களை அருகிலே நிற்கிறாருங்கிற விசுவாசத்தோடு, கண்ணுக்கு தெரியாத அவரே கற்பனையன் கண்ணிலே நிறுத்தி, அப்பா நான் உண்மை நேசிக்கிறேன், அப்பா இந்த பில்லுகளை கட்ட முடியும் அப்பா, அப்பா இந்த பிள்ளைகளை சரியாக்க முடியுமா ஆண்டவரே, அப்பா இந்த காரியத்தை உம்மால் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அங்கே மரியாளும் ஹல்லேலூயா தேவதூதன் சொல்லுகின்ற வேளையிலே பேதலித்து நின்றாள். ஹல்லேலூயா. இது எப்படி ஆகும், புருஷனை நான் அறியேன் என்று. அப்பொழுது அங்கே தேவதூதன் சொல்லுகிறான், ஹல்லேலூயா, அங்கே மனுஷரால் கூடாதான், நான் தேவனால் எல்லாம் கூடும். பத்து தரம் சொல்லுங்கள், தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் என்னுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்.
தேவனால் எல்லாம் கூடும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை பெலனடைய செய்ய உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். பிதாவாகிய தேவன் நமக்கு ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை திடப்படுத்தும், தைரியப்படுத்தும். ஆண்டவரே அதிகமாய் உம்மிடத்துல ஜெபிக்க, அதிகமாய் உபவாசிக்க, அதிகமாய் உம்முடைய பாதத்திலே அமர்ந்து கொள்ள, ஆண்டவரே சத்துருவை ஜெயிக்க நீர் பெலன் கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெயம் கொடுக்கிறது இவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு நாமத்தினால் ஆமேன், ஆமேன். சகோதரி, God bless you.
Amen.